அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பிஜேபி ஆட்சியை கைப்பற்றினால் மோடி பிரதமர் இல்லையா? புதிய பிரதமராக பிரகலாத் ஜோஷியை முன்னிறுத்தும் RSS. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலானது நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதில் முதல் ஐந்து கட்ட தேர்தல்கள் நிறைவு பெற்றுவிட்டது. ஆறு ஏழாவது கட்ட தேர்தல்கள் முறையே நடைபெற உள்ளது. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் பாரதிய ஜனதா கட்சி நானூறு இடங்களை கைப்பற்றி ஆட்சி அமைக்கும் என்றும், பிரதமராக திரு நரேந்திர மோடி அவர்களே மூன்றாவது முறையாக பதவி ஏற்பார் என்றும் பல ஊடகங்கள் தொடர்ந்து தங்களது கருத்துக்களை பதிவிட்டு வந்து கொண்டு இருந்தன. ஆனால் மூன்றாவது மற்றும் நான்காவது கட்ட தேர்தலிலேயே பாரதிய ஜனதா கட்சியினுடைய செல்வாக்கு குறைய தொடங்கிவிட்டதாகவும், தற்பொழுது ஐந்தாவது கட்ட தேர்தலில் அதைவிட கணிசமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய செல்வாக்கு குறைந்து விட்டதாகவும் வட இந்திய ஊடகங்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகிறது. பாரதிய ஜனதா கட்சி நானூறு இடங்களை கைப்பற்ற முடியாது, இருநூத்தி ஐம்பது இடங்களை கைப்பற்றுவதே பெரிய விடயம் என்றும் சொல்லி வருகின்றன. ஆனால் பிரபல அரசியல் விமர்சகரான பிரசாந்த் கிஷோர் அவர்களே பிரசாந்த் கிஷோர் அவர்களோ பாஜக முன்னூறு இடங்களை கைப்பற்றும், மூன்றாவது முறையாக பிரதமராக திரு நரேந்திர மோடி அவர்களே பதவி ஏற்பார் என்று கூறி வருகிறார். அதே சமயத்தில் பல வட இந்திய ஊடகங்கள் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்பு இல்லை என்றும், தொங்கு பாராளுமன்றமே உருவாகும் என்றும், Congress கட்சி கூட ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்புள்ளதாகவும் கூறி வருகிறார்கள். எனவேதான் ராகுல் காந்தி அவர்கள் சமீபத்தில் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி இந்தியா கூட்டணியின் கூட்டணி கட்சி தலைவர்களை அழைத்துள்ளார் இது பற்றி விவாதிக்க. இது ஒருபுறம் இருக்க, பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் தொங்கு பாராளுமன்றம் உருவானால் பாரதிய ஜனதா கட்சி அறுதி பெரும்பான்மை பெறாவிட்டால் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைப்பதற்காக நரேந்திர மோடி, அமித் ஷா, யோகி ஆதித்யாநாத் போன்றோர்கள் இல்லாத புதிய ஒரு தலைவரை RSS முன்னிறுத்துகிறது. அவர் கர்நாடகா மாநிலத்தைச் சேர்ந்த பிரகலாத் ஜோஷி என்பவரே ஆவார். இவர் RSS அமைப்பின் பூரண ஆசி பெற்றவர். RSS இனுடைய அனைத்து பணிகளையும் முன்னின்று கர்நாடகாவில் செய்து வரக்கூடியவர். இவர் கர்நாடகாவினுடைய தார்வாட் தொகுதி எம்பியாகவும் இருந்து வருகிறார். மீண்டும் இவர் தேர்தலில் போட்டியிட இவருக்கு அத்தொகுதியில் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு கர்நாடகாவில் உள்ள இடாகா மைதானத்தில் மூவர்ண கொடியை ஏற்றுவதற்கான இயக்கத்தை RSS நடத்திய போது பிரகலாத் ஜோஷி முதன் முதலில் வெளி உலகத்திற்கு தெரிய வந்தார். இது மட்டும் அல்லாமல் கர்நாடகாவினுடைய மாநில தலைவராகவும் இவர் பதவி வகித்து வருகிறார். இரண்டாயிரத்தி நான்கு, இரண்டாயிரத்தி ஒன்பது, இரண்டாயிரத்தி பதினான்கு, இரண்டாயிரத்தி பத்தொம்போது ஆகிய பொது தேர்தல்களில் கர்நாடகா மாநிலத்திலிருந்து மக்களவைக்கு தொடர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்டும் வந்துள்ளார். இவர் தற்பொழுது இந்தியாவினுடைய நாடாளுமன்றத்தில் நிலக்கரி மற்றும் சுரங்கங்கள் துறையினுடைய அமைச்சராகவும் பதவி வகித்து வருகிறார். RSS இவரையே பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்துவதாக கூறப்படுகிறது. காரணம், RSS செயல் திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செய்யவில்லை என்றும், நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் RSS தலையீடுகளை பாரதிய ஜனதா கட்சியில் குறைத்து வருவதாகவும், இதனால் RSS அமைப்புகள் தொடர்ந்து நரேந்திர மோடி, அமித் ஷா மீது கோபத்தில் இருந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால்தான் உத்தரப்பிரதேசத்தில் RSS தேர்தல் பணி ஆற்றவில்லை என்றும், உத்தரப்பிரதேசத்தில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெற்றி பெற்றது போன்று அதிக இடங்களை பாரதிய ஜனதா கட்சியால் கைப்பற்ற முடியாது என்றும் RSS அமைப்பு தொடர்ந்து கூறி வருகிறது. உத்தரப்பிரதேசத்தில் பாரதிய ஜனதா கட்சி அதிக இடங்களை கைப்பற்றியதற்கான முக்கிய காரணம் RSS உத்தரப்பிரதேசத்தில் செய்து வந்த தென்னை பிரச்சாரம் மற்றும் மதவாத பிரச்சாரங்களே என்று கூறப்பட்டு வருகிறது. RSS செயல் திட்டங்களை கட்சியிலிருந்து அப்புறப்படுத்த நினைக்கும் மோடி அமித்ஷாவை மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியில் முன்னிறுத்தக்கூடாது, அவர்களை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கக்கூடாது என்று RSS நினைத்து வருவதாகவும், எனவே மோடி அவர்களினுடைய செல்வாக்கை பாரதிய ஜனதா கட்சியில் குறைப்பதற்காக பிரகலாத் ஜோஷியை RSS முன்னிறுத்துவதாகவும், இதை சற்றும் எதிர்பார்க்காத மோடி அவர்களோ கணிசமான இடங்களை கைப்பற்றினால் மட்டுமே தன்னால் பாரதிய ஜனதா கட்சியில் மீண்டும் கோலோச்ச முடியும், எனவே அதற்கு பல செயல் திட்டங்களை தனது தளபதியாக விளங்கும் அமித் ஷா மூலம் மோடி செய்து வருவதாகவும் கூறப்படுகிறது. ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி அறுதி பெரும்பான்மை பெறாமல் தொங்கு பாராளுமன்றம் உருவானால் மோடி, அமித் ஷா போன்றோர்களினுடைய செல்வாக்கு பாரதிய ஜனதா கட்சியில் குறையும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. நன்றி.